அந்த வேனில் அவர்கள் சென்னைக்கு போய்க் கொண்டிருக்கும் பொழுது அனைவருமே மிகவும் சந்தோஷமாக பேசி சிரித்துக் கொண்டு சென்றார்கள். அப்பொழுது லாஸ்ட் சீட்டில் உட்கார்ந்திருந்த செல்வியும் பார்வதியும் பேசிக்கொண்டார்கள். பார்வதி, எனக்கெல்லாம் கல்யாணம் நடக்குமான்னு ஒரு கேள்விக்குறியாவே இருந்தது. ஆனா எனக்கு இன்னைக்கு நிச்சயமே முடிஞ்சிச்சு. அதை நினைக்கும் போது எனக்கு சந்தோஷமா இருக்கு. எனக்கு சென்னையில கல்யாணம் நினைச்சு பார்க்கவே முடியல. எல்லாம் ஒன்னால தாண்டி என்று செல்வி சொல்லவும், ரொம்ப thanks Parvati என்று செல்வி சொல்லவும், ஏய் நான் என்ன பண்ணனே, எல்லாம் ஷியாம் அண்ணா உன்னை காதலிச்சாரு அதனாலதான் என்று பார்வதி சொல்லவும், அந்த காதலும் உன்னால தானே, நீ அன்பு அண்ணாவை பார்த்ததுனால தானே அன்பு அண்ணா அந்த ஃபேக்டரியை ஓபன் பண்ண வந்தாரு, அதனால தானே ஷியாமம் இங்க வந்தாரு, அப்ப எல்லாமே உன்னால தானே எனக்கு நல்லது நடந்திருக்கு என்று செல்வி சொல்லவும், இது என்னால கிடையாது, அந்த கடவுள் போட்டு வச்ச முடிச்சு, அது யாருனால மாத்த முடியாது என்று சொல்லி அவர்கள் அப்படியே பேசிக் கொண்டிருந்தார்கள். அது சரி, நேற்று அன்பு அண்ணா கிட்ட நீ என்ன கொடுத்த, ஏதோ வாங்கிட்டு வந்த போல என்று அவள் கேட்கவும், ஆமாண்டி, அவருக்கு நான் கடைக்கு போயிருந்தப்ப அவருடைய வண்டிக்கு நான் ஒரு கீ செயின் வாங்கிட்டு வந்து கொடுத்தேன். அதை பார்க்கும்போது ரொம்ப அழகா இருந்ததா, உனக்கும் ஒன்று வாங்கிட்டு வந்தேன் என்று சொல்லி அவளுடைய ஹேண்ட்பேக்கை ஓபன் செய்து அதை எடுத்து அவளிடம் காண்பித்தாள். நீ அங்க வருவன்னு எனக்கு தெரியாது, இல்லைன்னா அப்பவே எடுத்துட்டு வந்து கொடுத்திருப்பேன், அதனாலதான் இப்ப கொடுக்கிறேன். இந்த கிளிப் உனக்கு பிடிச்சிருக்கா என்று கேட்கவும், ஏய் இது எனக்கு ரொம்ப பிடிக்கும், நான் அடிக்கடி யூஸ் பண்ற கிளிப்பாச்சே என்று அவள் சொல்லவும், ஆமா அதனாலதான் பார்க்கவும் உனக்கு வாங்கினேன் என்று அவள் சொல்லவும், thank you so much D என்று செல்வி சொல்லவும், என்ன மேடம் இங்கிலீஷ் எல்லாம் பேசுறீங்க என்று பார்வதி கிண்டல் செய்யவும், போடி, ஏன் கிராமத்துல இருந்தா இங்கிலீஷ் பேசக்கூடாதுன்னு எதுவும் உத்தரவு போட்டிருக்காங்களா என்ன என்று அவர் கேட்கவும், அப்படியெல்லாம் யாராவது உத்தரவு போடுவாங்களா, இல்ல இத்தனை நாள் பேசாம இன்னைக்கு மேடம் பேசுறீங்களே அதனால கேட்டேன் என்று சொல்லி அவர்கள் இருவரும் இப்படியே கிண்டல் செய்து அப்படியே பேசிக்கொண்டே சென்றார்கள். மற்ற அனைவருமே சந்தோஷமாகவும் மகிழ்ச்சியாகவும் சென்னையை நோக்கி பயணித்துக் கொண்டிருந்தார்கள். அப்பொழுது பேச்சியிடம் அனிதா, என்ன பேச்சு அமைதியா வர, எதுவுமே பேசாமல் என்று கேட்கவும், இல்ல எனக்கு இப்ப ரொம்ப சந்தோஷமா இருக்கு அனிதா, என் பொண்ணுக்கு கல்யாணம் நினைச்சு கூட பார்க்க முடியாத ஒரு பெரிய இடத்துல நடக்க போகுது. அதை நினைக்கும் போது எனக்கு சந்தோஷமா தான் இருக்கு என்று அவள் சொல்லவும், இங்க பாரு பேச்சி, செல்வி யாரு? எனக்கும் பொண்ணு மாதிரி தான். அவளுக்கு கல்யாணம் பண்ணி பார்க்கணும்னு நாங்க எல்லாருமே ஆசைப்படுவோம் இல்ல? அதுக்கு தகுந்த மாதிரி அவளுக்கு ஒரு நல்ல இடத்துல வரன் கிடைச்சிருக்கு. சந்தோஷமா கல்யாணம் பண்ணி வைக்க போறோம். நீ எதையும் மனசை போட்டு குழப்பிக்காம மனசுல வச்சுக்காம நிம்மதியா இரு. பொண்ணுக்கு கல்யாணம் பண்ண போறோங்கிற சந்தோஷத்துல என்று சொல்லவும், அது இல்ல அனிதா என்று அவள் வாய் எடுக்கவும், என்ன உன்கிட்ட ஒண்ணு பேசணும், நீ இங்க வாயே என்று சொல்லி அவளை தனியாக லாஸ்ட் சீட்டுக்கு அழைத்து சென்று, பார்வதி, செல்வி, நீங்க ரெண்டு பேரும் முன்னாடி உட்காருங்க, நான் கொஞ்சம் பேசிட்டு வரேன் என்று அம்மா சொல்லவும், அது என்று அவர்கள் எழுந்து முன்னாடி செல்லவும் பேச்சி அனிதாவிடம் பேச ஆரம்பித்தாள். என்ன பேச்சி, என்ன என்று கேட்கவும், இல்ல பொண்ணுக்கு பார்த்திருக்கிற மாப்பிள்ளை பெரிய இடம், அவங்க நம்ம கிட்ட வாயை திறந்து எதுவுமே கேட்கலனாலும் நம்ம ஏதாச்சும் பொண்ணுக்கு செய்யணும்ல என்று அவள் சொல்லவும், அதுக்கு இப்ப என்ன, அதெல்லாம் ஒண்ணு இல்ல, நம்ம பாத்துக்கலாம், நீ ஃப்ரீயா வா என்று அனிதா சொல்லவும், இல்ல அனிதா, நான் வச்சிருக்கிறது ஒரு பொம்பளை புள்ளதான். என் வீட்டுக்காரர் இருந்தா கூட ஏதாச்சும் சமாளிச்சு பொண்ணுக்கு என்னால முடிஞ்ச அளவுக்கு நான் செஞ்சிருப்பேன். ஆனா அவர் இல்லாதனால என்கிட்ட இவ்வளவுதான் இருக்கு. இத வச்சு நீங்க அவளுக்கு போடுறேன்னு சொல்றதை சேர்த்து இதோட சேர்த்து போட்டுருங்க என்று சொல்லி அவள் கையில் இருந்த ஒரு கம்மல், வளையல், மோதிரம், செயினை பார்த்ததுமே அனிதாவுக்கு என்னமோ போல ஆகிவிட்டது. என்னது இது என்று சொல்லவும், இதெல்லாம் நான் சிறுக சிறுக சம்பாதிச்சு நான் என் பொண்ணுக்காக சேர்த்து வைத்தது. இது அவ போட்டுக்கிட்டா எனக்கு கொஞ்சம் சந்தோஷமா இருக்கும். இதெல்லாம் போட்டா அவளுக்கு நிறைக்காது என்று எனக்கு தெரியும். அதான் நீங்க போடுறேன்னு சொல்லியிருக்கீங்கல்ல, அதோட சேர்த்து என்னோட பங்காவும் இதை போட்டுக்கங்களேன் என்று செல்வியின் அம்மா சொல்லவும், என்ன பேச்சி, ஏன் இப்படியெல்லாம் பேசிட்டு இருக்க? செல்வியும் எனக்கு பொண்ணுதான், அதனால இந்த நகைய உன்னுடைய ஆத்திர அவசரத்துக்கு நீ வச்சுக்கோ, நாங்க செல்விக்கு பண்ண வேண்டியதை நாங்க பண்ணிக்கிறோம் என்று சொல்லவும், இல்ல இத நீங்க வாங்கி அவளுக்கு போட்டாதான் எனக்கு கொஞ்சமாச்சும் திருப்தியா இருக்கும். இனிமேல் எனக்கு என்ன இருக்கு, நான் ஒத்த ஆளு, எங்கேயாச்சும் அண்டி நான் இருப்பேன். ஏன் குமார் அண்ணனே என்னை நல்லா தான் பார்த்துப்பாரு. என்ன அவர் எங்கே என்ன அவர் எங்கேயுமே தனியா விட மாட்டார்.
சொல் சொல்லவே வேணாம். என்னையும் பாத்துக்கிறதுக்கு குமார் அண்ணனும் காமாட்சி அண்ணியும் என்னை தங்கத்தட்டுல வச்சு தாங்குவாங்க. எனக்கு அங்க எந்த குறையும் இருக்காது. இப்ப என் பொண்ணோட கல்யாணத்தை நல்ல விதமா பண்ணணும், அது மட்டும்தான் என் மனசுல இருக்கு என்று சொல்லவும், சரி பேச்சி, நீ சொன்னா கேட்க மாட்ட. நீ ஆசைப்படுற உன் பொண்ணுக்கு போடணும்னு. நீ கல்யாணம் கல்யாணத்தப்ப இந்த நகையை எல்லாம் நீயே உன் பொண்ணுக்கு போட்டு விடு, சரியா? நீ எதுவும் கவலைப்படாத, நம்ம செல்வி சூப்பரா இருப்பா, ஜாம் ஜாம் என்று நல்ல மகாராணி மாதிரி வாழ்வா என்று சொல்லி அப்படியே அவர்கள் இருவரும் பேசிவிட்டு அவர்களுடைய இருக்கைக்கு சென்றார்கள். பிறகு இப்படியே அனைவரும் பேசிக் கொண்டிருக்கவும் அனைவருக்கும் சாப்பிடும் நேரம் வந்தது. உடனே குமாரும் அன்பின் அப்பாவும், என்ன மச்சான் சாப்பிட டைம் வந்துருச்சு, நம்ம ஏதாச்சும் வண்டியை நிப்பாட்டி சாப்பிடலாமா என்று கேட்கவும், உடனே வினோத், எனக்கு பசிக்குது மோகன், சீக்கிரமா சாப்பாட்டுக்கு எங்கேயாச்சும் வண்டியை நிப்பாட்ட சொல்லுப்பா என்று சொல்லி அப்படியே அவர்கள் பேசிக் கொண்டிருந்தார்கள். சரி என்று ஒரு இடம் வரவுமே அந்த வண்டியை நிப்பாட்டி அனைவருமே மதிய உணவு சாப்பிட்டார்கள். அனைவரும் சாப்பிட்டுக் கொண்டிருக்கவும் செல்வியும் பார்வதியும் சீக்கிரமாக சாப்பிட்டு விட்டு வண்டிக்கு வந்த பிறகு போனை எடுத்து அன்புக்கு போன் செய்தார்கள். அன்பு போனை எடுக்கவுமே, என்ன பார்வதி ஊருக்கு போயிட்டீங்களா என்று கேட்கவும், இல்ல இல்ல நாங்க இன்னும் போகல, சென்னை வந்து வந்துச்சா என்னன்னு கூட தெரியல, மத்தியானம் சாப்பிடுவதற்காக ஒரு இடத்துல நிப்பாட்டி இருக்கோம். நீங்க என்ன பண்றீங்க, நீங்க சாப்பிட்டீங்களா, ஷியாமனா என்ன பண்றாரு என்று சொல்லி அப்படியே கேட்டுக்கொண்டிருந்தார்கள். நாங்க இருக்கோம், சாப்பிட தான் போறோம். இங்க நம்ம ஃபேக்டரியை பார்த்து கொள்வதற்கு ஆள் எல்லாம் பேசிட்டோம். எப்படி நாங்களும் நாளைக்கு இல்லைன்னா நாலு மணிக்கு கிளம்பிடுவோம் என்று அவன் சொல்லவும், சீக்கிரமா வந்துருங்க, பார்த்து பத்திரமா இருங்க, நாங்க வேற அங்க இல்ல, நீங்க எதுவும் வெளியில போய்க்காதீங்க, ஃபேக்டரி வேலை முடிஞ்சிச்சுன்னா அப்படியே வீட்டுல வந்து தங்கி விடுங்க, எங்கேயும் வெயில்ல சுத்தாதீங்க என்று சொல்லி பார்வதியை அன்பு பார்வதி அன்புக்கு எடுத்து சொல்லவும், சரிங்க மகாராணி, நாங்க உங்க உத்தரவுப்படி நாங்க நடந்துக்கிறோம் என்று அன்பு சொன்னான். என்ன அன்பு கிண்டலா என்று கேட்கவும், சரி கிண்டல்லாம் இல்ல, நீ எங்க நல்லதுக்காக தான் சொல்றேன்னு புரியுது, நீ சொன்ன மாதிரியே நாங்க நடந்துக்கிறோம் என்று சொல்லவும், அண்ணா இருந்தா கொஞ்சம் போன் கொடுங்களேன், செல்வி பேசணும்னு சொல்றா.
என்று சொல்லவும் உடனே ஷாமிடம் போனை கொடுத்தான். என்ன செல்வி, எங்க ஊரை பார்த்துட்டியா என்று கேட்கவும், எங்க இன்னும் உங்க ஊர் வரல, நாங்க சாப்பிடுவதற்காக ஒரு இடத்துல வண்டியை நிப்பாட்டி இருக்கோம், இன்னும் சென்னை வரலன்னு சொல்றாங்க. வந்த பிறகு உங்க ஊரை பார்த்துட்டு நான் கண்டிப்பா என்ன ஏதுன்னு உங்களுக்கு சொல்றேன். நீங்க பார்வதி சொன்ன மாதிரி பார்த்து பத்திரமா இருங்க, எங்கேயும் போகாதீங்க, சீக்கிரமா ஊருக்கு வந்துருங்க என்று சொல்லி அவளும் பேசிவிட்டு அப்படியே போனை வைத்தாள். இப்படியே இவர்கள் பேசி முடித்த பிறகு போனை வைக்கவும் அனைவரும் வண்டிக்கு வரவும் சரியாக இருந்தது. என்னம்மா எல்லாரும் சாப்பிட்டீங்களா, வண்டியை எடுக்கலாமா என்று கேட்கவும் எடுக்கலாம் என்று சொல்லவும் அந்த வண்டி விரைந்து கொண்டு சென்னையை நோக்கி பறந்தது. வண்டியில் போய்க் கொண்டிருக்கும் பொழுது அனிதா, என்னங்க சாப்பாட்டுக்கு நிப்பாட்டும் போது பிள்ளைங்களுக்கு போன் பண்ணி ஒரு வார்த்தை கூட பேசலையே, சாப்பிட்டாங்களா என்னன்னு கூட தெரியல என்று சொல்லவும் உடனே செல்வி, நாங்க பேசிட்டோம் சித்தி, அவங்க சாப்பிட்டாங்க, ரெண்டு பேரும் பார்த்து பத்திரமா தான் இருக்காங்க என்று சொல்லவும் உடனே அனைவரும், பாரு இப்பவே வருங்கால வீட்டுக்காரர் மேல எவ்வளோ அக்கறை, நம்மளுக்கு முன்னாடியே போன் பண்ணி ரெண்டு பேரும் பேசியிருக்காங்க என்று சொல்லி அவர்கள் அனைவரும் அப்படியே சிரித்து மகிழ்ந்து கொண்டு பேசிக்கொண்டு வரவும் சென்னை வரவும் சரியாக இருந்தது. சென்னை வரவுமே, ஏ இதுதான் சென்னையா, பார்த்துக்கொள் என்று செல்வியிடம் பார்வதி காமிக்கவும், ஏய் நானும் இப்ப தாண்டி மொத மொத சென்னையை பாக்குறேன், அங்க பாரேன் மேலெல்லாம் ட்ரெயின் போகுது, கீழெல்லாம் ட்ரெயின் போகுது என்று சொல்லி அவர்கள் அப்படியே பார்த்து கொண்டும் ரசித்து கொண்டும் அவர்கள் கண்ணுக்கு பட்ட அனைத்தையுமே அவர்கள் ரசித்து பார்த்து கொண்டு வந்தார்கள். என்னம்மா செல்வி பார்வதி, சென்னையை இப்பதான் ஃபர்ஸ்ட் டைம் பாக்குறீங்க போல என்று கேட்கவும், ஆமா நாங்க இப்பதான் சென்னைய ஃபர்ஸ்ட் டைம் பாக்குறோம், அதுதான் எங்களுக்கு ஆச்சரியமா இருக்கு. கவலைப்படாதீங்க மருமகளா, உங்க ரெண்டு பேரையுமே எங்க பையன்ங்க உங்களை எல்லா இடத்துக்கும் கூட்டிட்டு போய் சுத்தி காமிக்க சொல்றேன். நீங்க இங்க தானே இருக்க போறீங்க, எல்லா இடத்தையும் நீங்க பார்க்கலாம் என்று சொல்லி அவர்கள் அப்படியே அனைத்தையும் பார்த்து ரசித்து கொண்டு அனைவருமே வீட்டுக்கு வந்தார்கள். இங்கு வண்டியில் சென்று அவர்களுடைய வீட்டில் இறங்கி சென்றார்கள். வண்டியிலிருந்து இறங்கிய பிறகு அவர்களுடைய லக்கேஜை எடுத்துக்கொண்டு அந்த வண்டிக்கான தொகையும் கொடுத்துவிட்டு அவர்கள் அங்கிருந்து சென்றார்கள். வீட்டுக்கு சென்ற பிறகு அனிதா, அண்ணே ரொம்ப நாளாச்சு இல்ல, வீடு வீட்டுக்கு கூட்டிட்டு வந்து உங்க மச்சான் வந்து ஒண்ணுமே பண்ணிருக்க மாட்டாரு, அதனால நீங்க இந்த அறையில சுத்தம் பண்ணி தரேன், நீங்க ரெஸ்ட் எடுங்க, மத்தபடி நாங்க எல்லா வேலையும் கடகடன்னு முடிச்சிடுறோம், சாப்பாடு எல்லாம் செஞ்சிடறோம் என்று சொல்லவும், இங்க பாரு அனிதா, ஒன்னும் அவசரம் இல்லை, பொறுமையா பாருங்க, எனக்கு கொஞ்சம் அசதியா இருக்கு, நான் போய் படுக்கிறேன் என்று சொல்லி அவர் அறைக்கு சென்று படுப்பதற்கு சென்றார். இங்கு அனிதா, காமாட்சி, பேச்சி, பார்வதி, செல்வி என்று ஆளுக்கு ஒரு வேலையை அவர்கள் பார்த்து அன்று இரவு உணவை சமைத்து முடித்தார்கள். அம்மாடியோ, இன்னைக்கு தான் அண்ணி இந்த வீட்டுக்கு எங்கேயாச்சும் வெளியூருக்கு போயிட்டு வந்தோம்னா இவ்வளோ சீக்கிரமா நான் வீட்டுல சமைச்சிருக்கேன்னு. சமைச்சதே இல்லை. மூணு நாளைக்கு என்னால ஒரு வேலையும் பண்ண முடியாது. எல்லா வேலையும் நானே பண்ணி நானே சமையல் பண்ணணும்னா எப்படி அண்ணி முடியும்? மூன்று நாளைக்கு ஹோட்டல் தான் வாங்கி சாப்பிடுவோம். இப்பதான் ஃபர்ஸ்ட் டைம் வந்து அன்னைக்கே சமைச்சு நம்ம சமைச்சிருக்கோம் என்று சொல்லவும், இவ்வளோ பேர் இருக்கோம் இல்ல, ஆளுக்கு ஒரு வேலையை பார்த்துட்டோம். நீ தனியா இருந்ததுனால எல்லா வேலையும் நீயே பார்த்திருப்ப. அதனாலதான் கூட்டு குடும்பத்துல வாக்க பண்ணும் நிறைய பேர் ஆசைப்படுவாங்க, அது உனக்கு கிடைக்கல, அதுக்கு என்ன பண்றது என்று சொல்லவும், உடனே யார நீ சொன்னா கூட்டு குடும்பம் இல்லைன்னு? அவங்க வீடுமே ஒரு கூட்டு குடும்பம் தான். ஆனா அவர் என்ன கல்யாணம் பண்ணிக்கிட்டதுனால அவங்க வீட்டுல யாருமே சேர்த்துக்க மாட்டேங்கிறாங்க அவரை என்று சொல்லவும், ஆமா அனிதா, நானும் உன்னை கேட்கணும்னு இருந்தேன். நிச்சயத்துக்கு யார் யாரோ வந்தாங்க, ஆனா அண்ணாவோட வீட்டுல இருந்து யாருமே வரலையே என்று கேட்கவும், அதுதான் அண்ணி, நாங்க ரெண்டு பேரும் கல்யாணம் பண்ணிக்கிட்டதுனால அவங்க வீட்டுல அவரை ஏத்துக்கல. இப்ப வரைக்குமே அவங்க வீட்டுல யாருமே அவர்கிட்ட பேச மாட்டாங்க. எனக்காகவும் என் சந்தோஷத்துக்காகவும் மட்டும்தான் அவர் இருக்காரு என்று சொல்லவும், என்ன அனிதா சொல்ற, இதையே நீ முன்னாடியே சொல்லல? நாங்களும் நீ நீ எங்க கூட சேர்ந்த சந்தோஷத்துல இதெல்லாம் கேட்காம விட்டுட்டோம். அப்ப அண்ணனுக்கு அம்மா அப்பா அண்ணன் தம்பி தங்கச்சி என்று எல்லாருமே இருக்காங்களா என்று சொல்லவும், அப்பா இல்ல, ஆனா அம்மா இருக்காங்க, அண்ணன் தம்பி அக்கா தங்கச்சி எல்லாருமே இருக்காங்க. ஆனா யாருமே எங்க கிட்ட முகம் கொடுத்து கூட பேச மாட்டாங்க. எங்களை தீண்டத்தகாதவங்க மாதிரி பாப்பாங்க. நாங்களும் நிறைய வாட்டி வெளியில போய் பேசி பார்த்துட்டு அசிங்கப்பட்டு வந்ததுதான் மிச்சம். ஒரு கட்டத்துல அவருக்கே வெறுத்து போய் தான், வேணாம் அனிதா, அவங்க வீட்டு வாசல் முன்னாடி நின்று அசிங்கப்படுவதே நம்மளுக்கு வேலையா இருக்கு, அதனால நம்ம அவங்க வீட்டு வாசலுக்கு போக வேணாம்னு சொல்லிட்டாரு அண்ணி என்று சொல்லவும், என்ன அனிதா, இந்த விஷயத்தை நீ முன்னாடியே சொல்லியிருக்க கூடாதா? சரி விடு, நம்ம எப்படியும் நம்ம பசங்க கல்யாணத்துக்கு அவங்க எல்லாரையும் ஒன்று சேர்த்துடலாம், நீ கவலைப்படாம இரு. நான் இந்த விஷயத்த இவர் காதுல போட்டேன்னா அவரு ஏதாச்சும் பண்றதுக்கு ஐடியா பண்ணுவாரு என்று சொல்லவும், சரிங்க நீ, அவங்களையும் என் பையன் கல்யாணத்துல ஒண்ணு சேர்த்தேனா அவருக்கு சந்தோஷமா தான் இருக்கும், எனக்குமே சந்தோஷமா இருக்கும் என்று சொல்லி பேசிக்கொண்டு இருந்தார்கள். அப்பொழுது அண்ணி, நாளைக்கு பத்திரிக்கை அடிக்கணும். நம்ம பத்திரிக்கையெல்லாம் எழுதி கொடுத்துட்டோம்னா இவர் எங்க அடிக்க கொடுக்கணுமோ அங்க கொண்டு போய் கொடுத்துட்டு வந்துருவாரு. என்ன ஏதுன்னு அண்ணன்கிட்ட பேசிட்டு நம்ம நாளைக்கு பத்திரிக்கை கொடுத்துட்டோம்னா நம்ம பத்திரிக்கை வந்த கையோட நான் ஒரு நாள் நம்ம மட்டும் ஊருக்கு போயிட்டு எல்லாத்தையும் எல்லாத்தையும் வச்சுட்டு வந்துடலாம். அங்க வச்சுட்டு வந்துட்டோம்னா அப்புறமா இங்க வைக்கிறதுக்கு நம்மளுக்கு கொஞ்சம் சிரமம் இல்லாம இருக்கும் என்று சொல்லவும், நீ சொல்றது வாஸ்தவமான விஷயம்தான் அனிதா. சரி, நான் அண்ணன்கிட்ட இந்த விஷயமா பேசிட்டு பத்திரிக்கை எப்ப அடிக்கணும் ஏது அடிக்கணும்னு சொல்லிட்டு நம்ம சீக்கிரமா பத்திரிக்கை அடிச்சிடலாம். அதுக்கப்புறமா நம்ம பசங்களுக்கு நிறைய பொருள் எல்லாம் வாங்க வேண்டியது இருக்கு, நம்ம இங்க கடைகளுக்கெல்லாம் நிறைய போக வேண்டியது இருக்கு என்று சொல்லவும், அதெல்லாம் நம்ம போய்க்கலாம். உம் நான் வீட்டு வேலைக்கு ஒரு ரெண்டு பேரை வர சொல்றேன். ஏன்னா நம்ம வீட்டு வேலையும் பார்த்துட்டு மற்ற வேலைகளையும் பார்க்க முடியாது என்று சொல்லி அவர்கள் பேசி கொண்டிருக்கவும், எதுக்காக வீட்டு வேலைக்கு எல்லாம் ஆளெல்லாம், அதான் நான் இருக்கேனே என்று பேச்சு சொல்லவும், என்னது நீ இருக்கியா? என்னடி அம்மா, நீ கல்யாண பொண்ணு அம்மா, நீ கம்பீரமா கல்யாணத்துல நிக்கணும், இந்த வேலை வெட்டி எல்லாம் செய்யக்கூடாது, நீ கௌரவமா இரு, நீ குமாரனுக்கு தங்கச்சி, புரியுதா என்று சொல்லவும், ஆமா அந்த விஷயத்துல நம்ம தெளிவா இருக்கணும். இங்க பாரு பேச்சு, நீ வேலை செய்யற வெட்டி செய்யறன்னு சொல்லிட்டு நீ எதுவுமே பண்ண வேணாம், அதெல்லாம் நம்ம ஆட்கள் வைப்போம், அவர்கள் பார்த்துப்பாங்க. நீ நார்மலா எப்பொழுதும் போல இரு, நீ எந்த வேலையும் செய்ய வேண்டாம், சரியா? ஒரு பொண்ணுக்கு அம்மாவா எப்படி கம்பீரமா நிக்கணுமோ அதே மாதிரி நீ இரு. நம்ம ஒண்ணு யாருக்கும் குறைஞ்சவங்க கிடையாது, புரியுதா? நீ உன்னையே தாழ்த்திக்காத, எங்களை மாதிரி நல்ல தைரியமாகவும் போல்டாவும் பேசு என்று அனிதா சொல்லவும், சரி என்று அவள் சொல்லி அப்படியே அவர்கள் மூவரும் பேசி அன்றைய இரவு அவர்கள் போக்கிவிட்டு அனைவருமே இரவு உணவை சாப்பிட்டு விட்டு அவரவர்கள் அறைக்கு சென்று படுத்தார்கள். அறைக்கு வந்த பிறகு பார்வதி அறைக்கு வந்த பிறகு நேற்று அன்புவிடம் பேசிய அனைத்து விஷயத்தையும் நினைத்து அவள் அப்படியே சிரித்து கொண்டு அவனுடைய நினைப்பில் அவள் இருந்தாள். அப்பொழுது செல்வி அங்கு வரவும், என்னடி என்ன தன்னால சிரிச்சிட்டு இருக்க என்று அவள் கேட்கவும், ஒன்னு இல்லை என்று அவள் சொல்லி சமாளித்தார். எல்லாம் எங்களுக்கு தெரியும், நீ அன்பு அண்ணாவை தானே நினைச்சிட்டு இருக்க என்று கேட்கவும், ஆமாம் என்று அவள் சொன்னாள். அது சரி, இன்னும் பதினஞ்சு நாள் தான் இருக்கு கல்யாணத்துக்கு, நீ கவலைப்படாத.
அன்பு அண்ணா உன் பக்கத்துலதான் இருப்பாரு என்று சொல்லி சொல்லவும், போடி என்று அவள் சொன்னாள். ஆமா என்ன மேடம் இவ்வளோ நேரம் எங்க போனீங்க என்று கேட்கவும், அது வந்து அது வந்து என்று செல்வி இழுக்கவும், இவ்வளோ நேரம் என்ன கலாச்சில, இப்ப நீ எங்க போன சொல்லு, நீ எங்க அண்ணன் கூட போய் போன்ல இவ்வளவு நேரம் மொக்க போட்டுட்டு தானே இருந்த என்று அவள் சொல்லவும், நாங்க ஒன்னும் மொக்க போடல, பேசிட்டு தான் இருந்தோம், அதுதான் மொக்கன்னு சொல்றேன். நீங்க ரெண்டு பேரும் மட்டும் என்ன சாப்பிட்டியா தூங்குனியா நான் கேட்க கேப்பீங்க, நீங்களும் ரொமான்டிக் தானே பண்ணிட்டு இருந்தீங்க, நீங்க போன்ல ரொமான்ஸ் பண்ணிட்டு இருந்தீங்க, நான் என்னுடைய அன்பை நினைச்சு கனவு லோகத்துல ரொமான்ஸ் பண்ணிட்டு இருந்தேன், இதுல என்ன தப்பு இருக்கு என்று பார்வதி கேட்கவும், அம்மா தாயே புண்ணியவதியே, நீ நினைச்சதுல எந்த தப்பும் இல்லம்மா, நான் கேட்டேன் பாத்தியா அதுதான் தப்பு, ஆளை விடு, உன்னை கேட்டா நீ அப்படியே என்கிட்ட வந்துருவ, எனக்கு நல்லா தெரியும், அதனாலதான் உன்கிட்ட நான் எதுவுமே கேட்கறது இல்ல. சரி சரி எனக்கு ரொம்ப டயர்டா இருக்கு, நான் நம்ம தூங்கலாமா என்று சொல்லி அவர்கள் அப்படியே பேசி கொண்டிருக்கவும் அன்புவிடமிருந்து பார்வதிக்கு போன் வந்தது. இப்ப நீங்க மொக்க போடுறதுக்கான நேரம் வந்துருச்சு போல, நீங்க இங்கிருந்து பேசாத, எனக்கு தூக்கம் வருது, போனை எடுத்துக்கிட்டு அந்த இருக்கு பாரு பால்கனி, அங்க போயிரு என்று செல்வி சொல்லவும், சரிடி மகாராணி உத்தரவு விட்டுட்டீங்க, நான் போய் அன்புகிட்ட பேசிட்டு வரேன் என்று சொல்லி போனை எடுத்துக்கொண்டு அவள் பால்கனிக்கு சென்றாள். பால்கனிக்கு சென்று அன்புவிடம், அன்பு சொல்லுங்க அன்பு, என்ன இந்த நேரத்துல போன் பண்ணியிருக்கீங்க? ஆமா நீ எந்த அறையில இருக்க என்று அவன் கேட்கவும், தெரியல, உங்க போட்டோவை மாட்டி இருக்கு, அந்த அறையில தான் இருக்கேன் என்று சொல்லவும், அப்ப அது என்னோட அறை தான், அங்கதான் இருக்கியா, இப்ப என்ன பால்கனில நின்று போன் பேசிட்டு இருக்க என்று கேட்கவும், ஆமா அவள் சொன்னா செல்வி இல்லையே செல்வி இல்லையா என்று அவன் கேட்க அவன் கேட்டான். செல்வி தூக்கம் வருதுன்னு சொல்லி அவ படுத்துட்டா, அதனாலதான் நான் பால்கனிக்கு வந்து உங்ககிட்ட போன் பேசிட்டு இருக்கேன் என்று சொல்லவும், சந்தோஷம் பார்வதி, அம்மா வேற ஏதாச்சும் சொன்னாங்களா என்று அவன் கேட்கவும், நாளைக்கு பத்திரிக்கை அடிக்கணும்னு சொன்னாங்க, அப்பா கிட்ட பேசிட்டு நாளைக்கு பத்திரிக்கை அடிச்சுட்டு ஊருக்கு வந்து அங்க உள்ளவர்கள் எல்லாம் பத்திரிக்கை கொடுத்துட்டு அப்புறமா இங்க உள்ளவங்க எல்லாருக்குமே பத்திரிக்கை கொடுக்கணும்னு சொன்னாங்க. எனக்கும் செல்விக்கும் நிறைய பொருள் வாங்க வேண்டியது இருக்கு, அதனால எங்க அத்தையை நீ அத்தையை கூட்டிட்டு போறேன்னு சொல்லி இருக்காங்க. நீங்க எப்ப வருவீங்க? நீங்க வந் நீங்க வந்தா இங்க கொஞ்சம் அவங்க எல்லாருக்கும் வேலை வேலை பார்க்கறதுக்கு கொஞ்சம் ஈஸியா இருக்கும், சீக்கிரமா வந்துருங்க அன்பு என்று பார்வதி சொல்லவும், வந்தேன் பார்வதி. நீ இங்க இருந்த வரைக்கும் இந்த வீட்டுல இருந்தது எனக்கு ஒண்ணுமே தெரியல. பார்வதி, நீ இங்க இருக்கிற இங்க இருக்க அப்படிங்கிற ஒரு நினப்புல இருந்தேன். இன்னைக்கு நீ எங்க வீட்டுல இருக்க, நான் இங்க இருக்கேன். உன்னை விட்டு இருக்கிறது எனக்கு என்னமோ மாதிரி இருக்கு என்று அன்பு சொல்லவும், என்னாச்சு அன்பு என்று பார்வதி கேட்கவும், தெரியல, மனசுக்குள்ள ஏதோ ஒரு கவலை, நீ ஏதோ என்னை விட்டு ரொம்ப தூரம் போன மாதிரி எனக்கு ஒரு ஃபீலிங் என்று சொல்லவும், நான் எங்க வந்திருக்கேன்? உங்களுடைய வீட்டுக்கு தானே வந்திருக்கேன். சாரி சாரி நம்மளுடைய வீட்டுக்கு தானே வந்திருக்கேன் என்று சொல்லவும், அந்த பயம் இருக்கணும். உங்க வீடு என் வீடுன்னு மட்டும் நீ சொல்லி இருந்திருக்கணும். உன்னைய என்ன பண்ணியிருப்பேன் எனக்கே தெரியாது என்று அவன் சொல்லவும், அதான் சாரி கேட்டேன் இல்ல, இனிமேல் அப்படி சொல்ல மாட்டேன். அப்புறம் தங்கச்சி என்ன சொல்லுச்சு? அவளுக்கு எங்க வீடு பிடிச்சிருக்கா? அவளுக்கு வீடு எல்லாம் ரொம்ப பிடிச்சிருக்கு. அம்மாவும் அத்தையும் நம்ம செல்வியோட அம்மாவை எந்த வேலையும் செய்யக்கூடாதுன்னு சொல்லி வச்சிருக்காங்க. நீ கல்யாண பொண்ணோட அம்மா, நீ எந்த வேலையும் செய்ய வேண்டாம்னு சொல்லிட்டு நாளையிலிருந்து நம்ம வீட்டுக்கு வேலைக்கு ஆட்கள் வராங்கன்னு சொல்லி இருக்காங்க. இங்க கல்யாண வேலை இங்க ஆரம்பிச்சிட்டாங்க. இந்த வீடே இப்ப கல்யாண கலை கட்ட போகுது. நீங்க இல்லாததுதான் எனக்கு என்னமோ மாதிரி இருக்கு. நீங்க சீக்கிரமா வந்துருங்க என்று சொல்லவும், நாங்க நாளைக்கு காலையில கிளம்பி மத்தியானத்துக்கு வந்துருவோமோன்னு நினைக்கிறேன். வேலைக்கான ஆளுகளை எல்லாம் செட் பண்ணி வச்சாச்சு. ஃபேக்டரியை பாக்குறதுக்கு நம்ம தலைவர்கள் கிட்ட சொல்லியாச்சு. அவங்க நல்ல விதமா பாத்துப்பாங்க. ஒரு மாசத்துக்கு அப்புறமா அங்க ஒரு மேனேஜரை நான் போட்டுட்டேன்னா நாங்க வர வேண்டிய அவசியம் இருக்காது. அப்புறம் கல்யாணம் ஆனதுக்கு அப்புறமா நீ இங்கேயும் நான் அங்கேயும் இருக்க முடியாதுல்ல. ஏன்னா என் பொண்டாட்டி பக்கத்திலேயே நான் இருக்கணும். அதுக்காக நான் சீக்கிரமா இந்த ஃபேக்டரிக்கு ஒரு மேனேஜரை நான் ரெடி பண்ணணும் என்று அன்பு சொல்லவும், அது சரி, நீங்க வேலைக்கு போகாம என் பக்கத்திலேயேவா இருக்க போறீங்க என்று பார்வதி கேட்கவும், ஆமா, கல்யாணம் ஆனதுக்கு அப்புறமா பாரேன் நான் எப்படி உன் பக்கத்திலே இருக்கேன்னு. உன் பக்கத்திலே இருந்துகிட்டு உன்னை ஷில்மிஷன் பண்ணிக்கிட்டு உன்கிட்ட ரொமான்ஸ் ரொமான்ஸ் பண்ணிக்கிட்டு உன்னை கொஞ்சிக்கிட்டு நான் எப்படியெல்லாம் இருக்க போறேன்னு நீ பாரேன் என்று அவன் சொல்லவும், அது சரி, நானும் நீங்க என்னென்ன பண்ண போறீங்கன்னு பார்க்க தானே போறேன் என்று சொல்லி அவர்கள் அன்று இரவு சந்தோஷமாக அவர்களுடைய திருமண வாழ்க்கையை பற்றி மிகவும் சந்தோஷமாக பேசிக்கொண்டு விட்டு, சரி அன்பு, நீங்க காலையில ஊருக்கு வரணும் இல்ல, நீங்க போய் தூங்குங்க, நானும் போய் படுக்கிறேன் என்று சொல்லிவிட்டு அன்பு அங்கே போனை வைத்துவிட்டு படுத்தான். அதே போல பார்வதியும் இங்கே போனை வைத்துவிட்டு அவள் வந் வந்து படுக்கவுமே, என்னடி உங்களுடைய காதல் கச்சேரி எல்லாம் முடிஞ்சிச்சா என்று கேட்கவும், அடி பாவி, நீ தூங்கலையா, முழிச்சுக்கிட்டா இருக்க என்று அவள் கேட்கவும், பின்ன ஊரை கூட்டுற மாதிரி கத்தி கத்தி பேசிட்டு இப்ப என்னமோ தூங்கலையா, என் நீ என்ன கேள்வி கேட்கிறாய், பேசாம வாயை மூடிட்டு படுடி, மனுஷனுக்கு அசதியா இருக்கு என்று செல்வி சொல்லவும், உடனே பயந்தது போல அவளுடைய பெட்ஷீட்டை இழுத்து மூடிக்கொண்டு அவள் அன்று உறங்கினாள். அடுத்த நாள் காலை அனைவருக்கும் இனிமையாக பொழுது விடிந்தது. ஒரு ஒன்பது மணி இருக்கும் பொழுது காவியா அனிதாவுக்கு போன் செய்தார். அனிதா, சாரி அனிதா, என்னால நேற்று ஈவினிங் வர முடியல, இங்க எனக்கு சரியான வேலை, என்னால சமாளிக்கவே முடியல என்று காவியா சொல்லவும், பரவாயில்ல காவியா, இருக்கட்டும், இங்க எல்லாரும் இருந்ததுனால நாங்க ஆளுக்கு ஒரு வேலையா பார்த்தோம், நீ அங்க ஒரு ஆளு பாவம், நீ என்ன வேலை செஞ்சிருப்ப என்று அனிதா சொல்லவும், அப்படி இருந்தும் வேலைக்கான ஆட்கள் வந்தாங்க, ஆனாலும் வேலை ஓயவே இல்லை தெரியுமா என்று காவியா அப்படியே பேசிக் கொண்டிருக்கவும், ஆமாம் என்ன என்ன பண்றாங்க என் மருமக ரெண்டு பேரும் என்று சொல்லவும், அவங்க ரெண்டு பேரும் என்ன ஜாலியா அவங்க அறையில உட்காந்து பேசிட்டு இருக்காங்க. அப்புறம் இன்னைக்கு பத்திரிக்கை அடிக்கிறதுக்காக கொடுக்கலான்னு இருக்காங்க, நீங்க பத்திரிக்கை எழுதிட்டீங்களா என்று கேட்கவும், அதுக்கு தான் ஃபோன் பண்ணேன். இப்ப நம்ம செல்வியோட அப்பா நேம, அவங்க தாத்தா நேம எல்லாமே எனக்கு கொஞ்சம் வாட்ஸ்அப்ல வாங்கி அனுப்பிச்சிரு, நாங்க இன்னைக்கு பத்திரிக்கை அடிக்க கொடுக்கலான்னு இருக்கோம் என்று சொல்லவும், நாங்களும் எல்லாம் இப்பதான் கேட்டு எழுதி வச்சிருக்கோம், உனக்கு வாட்ஸ்அப்ல பண்ணி வாட்ஸ்அப் பண்ணிடுறேன் பாத்துக்கோ, பத்திரிக்கை அடிச்சதுக்கு அப்புறமா சொல்லு என்று அவர்கள் இருவரும் அப்படியே பேசிக்கொண்டு விட்டு, அப்புறமா காவியா, நம்ம செல்விக்கும் பார்வதிக்கும் நிறைய திங்ஸ் வாங்க வேண்டியது இருக்கு, அதனால நாங்க கொஞ்சம் வெளியில போற மாதிரி இருக்கு, நீயும் வரியா என்று கேட்கவும், எங்கன்னு சொல்லு, நானும் வந்துடுறேன், என்னுடைய மருமகளுக்கும் நானும் நிறைய திங்ஸ் வாங்கணும் இல்லை என்று சொல்லவும், அது சரி என்று அவர்கள் அப்படியே பேசிவிட்டு அவர்கள் போனை வைத்தார்கள். போனை பேசி முடித்த பிறகு குமாரிடம் வந்து, அண்ணா நம்ம காவியா தான் போன் பண்ணாங்க, பத்திரிக்கை அடிக்க போறோம்னு சொன்னாங்க, நானும் எல்லாத்தையும் டீட்டெயிலையும் வாங்கி அவங்களுக்கு அனுப்பிச்சிட்டேன், நம்ம பத்திரிக்கை அடிக்கிறதுக்கும் அவர் கொண்டு போய் கொடுத்துட்டேன்னு சொன்னாரு, சீக்கிரமா பத்திரிக்கை வந்துச்சுன்னா நம்ம மூணு பேரும் மட்டும் ஊருக்கு போயிட்டு பத்திரிக்கை வச்சுட்டு வந்துடலாம் என்று கேட்கவும், உடனே பேச்சியை பார்த்து, பேச்சி நீ யாருக்கும் பத்திரிக்கை வைக்கலையா என்று கேட்கவும், எனக்கு சொந்தம் என்று சொல்லிக்க யாருன்னா இருக்கா, நீங்க தான் என்னுடைய சொந்தம், நீங்க நம்ம ஊருக்காரவங்களுக்கு தானே பத்திரிக்கை வைக்க போறீங்க, அப்ப நீங்களும் அனிதாவும் சேர்ந்து வச்சுட்டு வந்துருங்க, இங்கிருந்து நான் பிள்ளைகளை பாத்துக்கிறேன் என்று சொல்லவும், அதுவும் சரிதாம்மா, பிள்ளைகளை தனியா விட்டுட்டு போக முடியாது இல்ல. இப்ப இங்க பேச்சு இருக்கட்டும், நம்ம மூணு பேரும் பத்திரிக்கை வச்சுட்டு வந்துடலாம் என்று சொல்லி அவர்கள் சொல்லவும், சரியண்ணே அப்ப அதுக்கான வேலையை நம்ம பார்த்துடலாம், நீங்க காப்பி காப்பி தண்ணி எதுவும் குடிக்கிறீங்களா என்று கேட்கவும், இல்லம்மா எதுவும் வேணாம், மச்சான் இப்ப வந்ததுக்கு அப்புறமா நானும் மச்சானும் கொஞ்சம் வெளியில போக வேண்டிய வேலை இருக்கு, போயிட்டு வந்துடும் என்று சொல்லவும், அப்ப சரி நீங்க வெளியில போற மாதிரி இருந்தா நான் ஒரு கீ தரேன், நீங்க எடுத்துட்டு போங்க, நாங்களும் பசங்களை கூட்டிட்டு கொஞ்சம் வெளியில போக வேண்டியது இருக்கு, மத்தியானம் சாப்பாட்டு வேலையை முடிச்சிட்டு தான் நாங்க போகலான்னு இருக்கோம் என்று சொல்லவும், அப்ப சரி நாங்க போயிட்டு எப்படியும் சாயங்காலமா தான் வருவோம், நீங்களும் போயிட்டு வந்துருங்க, அந்த சாவியை வேணா கொடுத்துட்டு போங்க, நாங்க சீக்கிரமா வந்தா நாங்க உள்ள இருந்துக்கிறோம், நீங்க வந்துடுவீங்க என்று சொல்லி அவர்கள் இப்படியே பேசிவிட்டு அவர்களுடைய கல்யாண வேலையை அவர்கள் அவசர அவசரமாக செய்து கொண்டிருந்தார்கள். இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா இந்த கதைக்கு ஒரு லைக் அண்ட் ஷேர் கொடுத்துட்டு மறக்காம நம்மளுடைய சேனலை நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்படியே பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனையும் ஆல்னு கொடுத்துக்கோங்க. அப்பதாங்க இந்த மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான கதை போடும்போது உங்களுக்கு நோட்டிபிகேஷன் வரும். நன்றி.